ம்.
அன்னைக்கு முடிவு பண்ண யாருமே தலைவர்னு சொல்லக்கூடாது அப்படின்னு.
ம்.
இனிமேலும் சொல்ல மாட்டேன். தலைவர்னா ஒரே ஆள் தான்.
ஒரு ஒருத்தர் தான்.
நான் உங்களுக்கு எவனுமே தலைவன் தலைவன்ற ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்றத அந்த ஏன்னா குடும்பத்தை இழந்தாருண்ணே.
அப்படிங்கிறத அவர் மட்டும் தான். ம்.
ஒரு இடத்துல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஆயிரம் இன்னைக்கு ஆயிரம் பேர் சொல்லலாம் அவர் அப்படி முடிவெடுத்திருந்தா மாதிரி இருக்கலாம், இப்படி அவர் முடிவெடுத்து அவர் பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்காகவோ இல்லை பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக பண்ணல.
கொண்ட கொண்ட கொள்கைக்கு <laughs> அதெல்லாம் யோசிச்சே பார்க்க முடியாது.
அவர் எடுத்த முடிவு ஒரு குடும்பத்தை இழந்திருக்காரு. அப்போ அவரை விட ஒரு தலைவன் நமக்கு யார் வேணும் தமிழ் தேசியத்தில்?
ம்.
அந்த இதில் வந்து சரி, அந்த இடத்த வந்து நகர்த்துறதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தேசியத்தில் நிறைய பேர் இருந்தால் கூட சீமானன்ற ஒரு மேஜர் ஓட் பேங்க் இருக்கு, அவர் பின்னாடி ஒரு அணி, இது அந்த மாற்றத்துக்கான ஒரு முகமாக இருக்கார் அப்படின்றதுக்காக நம்ம சீமான்.
ம். ஏன்னா அவர் சீமான் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் தேசிய கருத்தியெல்லாம் வந்து வெறும் ஒரு அரங்க கூட்டத்தில் ஒரு நூறு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும் அது.
ஆமாம், அது முன்னெடுத்தல். நீங்கள் நம்ம நம்ம ஒரு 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 விஷயத்தை மறக்க முடியாதுண்ணே.
அதை வந்து அவர் வந்து பேசி ம்.
படம் வந்து நம்ம வந்து நம்ம இங்கே யார் வீட்லையும் வச்சுக்க முடியாதுன்ற ஒரு காலகட்டம் இருந்தப்ப இன்னைக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா பையன் வந்து வீட்டில் போட்டோ வச்சுருப்பான்.
அதை ம்.
மனசுக்குள்ள நம்ம சிரிச்சுப்போம்.
ம்.
VIJAY போட்டோ வச்சிருந்த இடத்துல இப்போ பிரபாகரன் போட்டோ வச்சுக்க அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி ஆகிட்டாங்க.
ம். ஒரு சினிமா நடிகர்.
VIJAY போட்டோ வைக்கக்கூடாதுன்னு நம்ம ரசிகர் மனநிலையிலேருந்து அடுத்த தலைவர் போட்டோ வச்சிருக்கான் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷப்பட்டுப்போம், அவ்வளோதான்.
ம்.